யாரோ தவமிருந்து யாரோ மடி சுமந்து வேறோர் மனை விளங்க ஏன் பிறந்தாய்? யாரோ தவமிருந்து யாரோ மடி சுமந்து வேறோர் மனை விளங்க ஏன் பிறந்தாய்? பூ போல் சிரித்திருந்து பொன் போல் வளர்ந்திருந்து ஏழை மனம் துடிக்க ஏன் பிரிந்தாய்? செல்ல கிளியே மெல்ல பேசு, தென்றல் காற்றே மெல்ல வீசு. தோளில் தவழ்ந்திருக்க தொட்டில் நிறைந்திருக்க பிள்ளை துணை வேண்டி கிடந்தேனா? ஏதோ உறவு வரும் என்றும் உதவி வரும் என்றே எனது வழி நடந்தேனா?
வணக்கம். இப்போ நீங்க இந்த கிளிக் பார்த்த அந்த பாடல்
எம்ஜிஆர் நடிச்ச படத்துல உள்ள ஒரு பாடல் பெற்றார்தான் பிள்ளையார். அவர் படங்கள்ல சோக பாடல்களை மேக்சிமம் செலுத்துவாரு. ஆமா, ஆனா இந்த படத்துல சந்தோஷமாவும் பாடியிருப்பாரு, பின்பகுதியில சோகமாவும் பாடியிருப்பாரு. இதுக்கு பின்னணி குரல் கொடுக்கிறது ஐயா TM Soundararajan.
இந்த ஒரு படத்துல மட்டும்தான் ஒரே பாடல், ஒன்று சோகமாகவும் ஒன்று மகிழ்ச்சியாகவும். பொதுவாகவே
எம்ஜிஆர் படத்துல பாடல்கள் ரொம்ப அற்புதமா இருக்கணும். இந்த படத்துலயும் எல்லா பாடல்களும், இந்த பாடல்களை தவிர மற்ற பாடல்களும் அருமையா இருக்கும். ஐயா டிஎம்எஸ் வந்து அவ்வளவு பாடல்களையுமே ரொம்ப மெனக்கெட்டு பிடிச்சிருப்பது. ஆமா, நீங்க இந்த பாடலே நீங்க கேட்டீங்கன்னா அது எம்ஜிஆர் படிக்கும் மாதிரியே தான் இருக்கும். அது
உண்மையிலேயே அது ஒரு பெரிய விஷயம். அதுதான் அவருடைய மேஜிக். அந்த வாய்ஸ எம்ஜிஆர் மாதிரி
அப்படி அச்சு அசலாவே பிடிச்சிருப்பாரு. இந்த பாடல் மட்டும் இல்லை, இந்த படத்துல உள்ள எல்லா பாடல்களுமே சூப்பரா இருக்கும். அத்தனைக்குமே டிஎம்எஸ் ஐயா எம்ஜிஆருக்கு அந்த பின்னணி குரல் அருமையாக கொடுத்திருப்பார். அதை நீங்க கேட்டீங்கன்னா தெரியும். இது சந்தோஷமா படிக்கும் போதும் இந்த பாடலை கேளுங்க, இந்த சோக பாடலையும் கேட்டு பாருங்க. பெற்றார் தன் பிள்ளையாங்கிற படம்.
அருமையான தகவல்களை சொல்லி கொடுத்த நண்பர் திராவிட செல்வன், சிங்கப்பூர் திராவிட செல்வன் சாருக்கு எனது நன்றிகள். Thank you. வணக்கம்.